Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே பயனுள்ள வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் முக்கியமாக வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி வார் பிஞ்சு போன செருப்பு இருந்தால் அதை நம்ம தூக்கி போட்டுருவோம். அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் இது கூடவே நிறைய வீட்டு குறிப்புகளும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறதா இருந்தால் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க அந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி தொடப்பம் வச்சுருப்போம். இந்த தொடப்பத்தில் வந்து நம்ம என்ன தான் டைட்டாக கயிறு போட்டு இறுக்கமாக கட்டினாலுமே அது வந்து அடிக்கடி வந்து அந்த கயிறு லூஸ் ஆகிக்குங்க. அந்த மாதிரி லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்மக்கிட்ட ஏதாவது ரப்பர் பேண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் நல்லா டைட்டான ரப்பர் பேண்டாக எடுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு இந்த ரப்பர் பேண்ட் தாங்க இருந்துச்சு, அதனால் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா டைட்டான ரப்பர் பேண்டை அந்த கயிறு கட்டியிருக்கிறதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு விட்டுட்டோம்னா கயிறு லூஸ் ஆகாமல் எப்போவுமே டைட்டாக இருக்குங்க. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு வேக வைக்கும் போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து வேக வச்சோம்னா பருப்பு பொங்கி வழியாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வைக்கிற தண்ணியோட அளவு வந்து கரெக்டான அளவில் வைக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு பருப்பு பொங்கி வழியாமல் நல்லா வெந்து வந்திருக்கும். அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி கேஸ் லைட்டர் யூஸ் பண்ணுவோம்ல, இது வந்து அடிக்கடி எண்ணெய் பிசுக்காக ஆகிட்டே இருக்குங்க. இதை நம்ம தண்ணியில் போட்டு வாஷ் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சமாக வந்து ஒரு துணியில் தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணியை வச்சு ஈர துணியை வந்து நல்லா பிழிஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தொடச்சி எடுத்தோம்னா கேஸ் லைட்டர் வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த கேஸ் லைட்டர் நான் வாங்கி பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேலவே இருக்குங்க. நான் இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே என்னோட கேஸ் லைட்டர் வந்து நல்லா புதுசு போல் பளிச்சுனே இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம முட்டை வேக வைக்கும் போது அதில் கொஞ்சமாக கல்லுப்பும் கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்து வேக வச்சு நம்ம தோல் உரிக்கும் போது பார்த்தீங்கன்னா முட்டையோட தோல் வந்து முட்டையில் ஒட்டிக்கிட்டு இருக்காமல் நமக்கு ஈஸியாக உரிக்க வருங்க. நிறைய பேருக்கு வந்து முட்டை தோல் உரிக்கும் போது பாதி முட்டை வந்து அந்த தோல்லே ஒட்டிட்டு போயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி வேக வச்சு பாருங்கள், முட்டை தோல் வந்து ரொம்பவே சுலபமாக உரிச்சிடலாம். அடுத்த டிப்புக்கு உங்கள் வீட்டில் யாராவது திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க, பூரி செய்யணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூரிக்கு வந்து நம்ம ஒன்று ஒன்றா மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து திரட்டி வந்து தேய்ச்சி போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு பெரிய உருண்டையாக மாவுலேருந்து எடுத்துட்டு அதை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு இதை வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கணுங்க. திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதே மாதிரி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து நிறைய பூரிகள் வந்து உடனே செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் வந்து ஆயில் கவரில் இந்த மாதிரி பூரி ஒரு உருண்டையை வச்சுட்டு ஒரு மூடி வச்சு இந்த மாதிரி அழுத்தி எடுத்தோம்னா ஈஸியாக வந்து பூரி வந்து ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறம் பூரி பொரிக்கிறப்ப கொஞ்சமாக வந்து ஆயிலில் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா பூரி வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்குங்க. உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட் வந்துட்டாங்க டக்கு டக்குன்னு பூரி சுடணுண்டா இந்த மெத்தட் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்புக்கு நம்ம ஏதாவது சமைக்க போகிறோம் அப்படின்னா அந்த சமைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குங்க. அதை வந்து நம்ம எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நம்ம ஒவ்வொரு பொருளாக வந்து எடுத்துக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி எடுக்கும் போது நம்மளுக்கு கரண்ட் பில்லு தாங்க ரொம்பவே வேஸ்ட் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு தடவை நம்ம ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணிவிட்டு மூடும் போது நம்மளுக்கு அந்த கூலிங் இருக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜு வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கும். அதனால நீங்கள் என்ன சமைக்க போகிறீங்களோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு தடவை திறந்துட்டு நீங்கள் எல்லா பொருட்களையும் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு கரண்ட் பில் வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. இது ஒரு சின்ன விஷயந்தாங்க. இதே இதையே நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு கரண்ட் பில் வந்து ரொம்பவே மிச்சமாகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி சின்ன ஹேண்ட்பேக் வச்சுருப்போங்க வெளியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நம்ம வெளியே போகும்போது நமக்கு ஏதாவது சில்லறை காசு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம உள்ளே வந்து நம்ம தேடிக்கிட்டு இருப்போம் எவ்வளோ இருக்குது என்னன்னு சொல்லிட்டு. க சில நேரம் வந்து பணம்லாம் வந்து நிறைய வச்சுருக்கும் போது சில்லறை காசு எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லறை காசை வந்து இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவர் இருக்கும் பாருங்கள். இது வந்து நிறைய இதுக்கு கொடுப்பாங்க. இதை நீங்கள் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுட்டிங்கன்னா இந்த சின்ன ஜிப்லாக் கவரில் வந்து சில்லறை காசெல்லாம் வந்து இதில் போட்டு வச்சுட்டு நீங்கள் பேக் உள்ள போட்டுடலாங்க. இப்படி செய்யும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைப்படுற நேரத்தில் அந்த ஜிப்லாக் கவரை மட்டும் நம்ம எடுத்து சில்லறை காசை எடுத்துக்கலாம். இதுவுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்மக்கிட்ட எப்பயாவது இந்த மாதிரி செலவு நோட்டாக வருங்க. அதாவது ரொம்பவே புதுசாக இருக்கும் நோட்டு. இதை வந்து நம்ம செலவு பண்ணவே மனசு வராது. அந்த மாதிரி நோட்டுங்கள்லாம் நான் வந்து சேர்த்து தாங்க வைப்பேன். எனக்கு இது செலவு பண்ணுறதுக்கே மனசே வராது. அந்த அளவுக்கு நோட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால வந்து நான் இதை அப்படியே வந்து சேர்த்து வச்சுருவேன். அதே போல் காயின்ஸும் வந்து நல்லா புது காயினாக இருந்துச்சுன்னா அதையுமே நான் செலவு பண்ணாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிங்க. உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நான் வந்து அடிக்கடி குடிக்கிற ஜூஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பீட்ரூட்டை வந்து இந்த மாதிரி நல்லா திருகி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு தேவைக்கேற்ப சுகர் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப கம்மியாகவே சேர்த்தா போதும். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு ஐஸ் கியூப் போட்டு குடித்தோம்னா நமக்கு உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு வந்து குடிக்க முடியாத அளவுக்குலாம் இருக்காது. பீட்ரூட் ஜூஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் குடிச்சு பாருங்கள். இது வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம குடிக்கலாங்க. பீரியட்ஸ் வந்து ஒழுங்காக வராதவங்க, அதுக்கப்புறம் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களாம் இந்த ஜூஸ் குடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை வச்சு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாங்க. நம்ம வீட்டில் எந்த சாப்பாடும் மிச்சமாகுதோ இல்லையோ, ஆனால் ஒரு கைப்பிடி சாதமாவது மிச்சமாயிருங்க. ஃபஸ்ட்டு அந்த சாதத்தை ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கைகளாலேயே மசிச்சு விடணுங்க. அதாவது சாதம் வந்து முழுசு முழுசாக நமக்கு தெரியக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக வந்து மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு மசிச்சிடாதீங்க, சரியாக வராது. கைகளால் தான் மசிக்கணும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணி அதையும் அதோட சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டிருந்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு லேசாக வந்து உப்பு போட்டுக்கோங்க. சாதத்தில் உப்பு போடலன்னா தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு கைகளால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா இதுக்கப்புறம் வந்து நம்ம கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்துக்கலாங்க. கடலை மாவு அரிசி மாவு வந்து நீங்கள் உங்கள் சாதம் எடுத்துருக்க அளவுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வந்து கொஞ்சம் கூட இருக்கணும், அரிசி மாவு வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மாவு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து இப்போ பக்கோடா ஷேப்க்கு வந்து, அதாவது பக்கோடா பதம் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்கணும் தேவையில்லை, ஏன்னா நம்ம சாதத்திலே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. அதாவது நம்ம பக்கோடா வந்து உதுத்து விடுற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சோன்னா இந்த மாதிரி பக்கோடா மாதிரி நம்ம கைகளால் உதுத்து விட்டோம்னா சூப்பராக வந்து நம்மளுக்கு பக்கோடா ரெடி ரெடி ஆயிருங்க, ரைஸ் பக்கோடா. இது ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இடையில வந்து கருவேப்பிலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அப்போ நல்லா வந்து ஃப்ளேவராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் பக்கோடா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இனிமேல் எப்போ சாதம் வடித்தாலும் நீங்கள் ஒரு கைப்பிடி அரிசி வந்து சேர்த்து போட்டு சாதம் வடிப்பீங்க இந்த பக்கோடா செய்கிறதுக்காகவே. அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் இனிமேல் பழைய சாதம் மீந்து போனால் இந்த மாதிரி ஒரு டைம் பக்கோடாவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ளவங்க ரைஸில் செஞ்சதா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மழை காலமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பக்கோடாவோட சுட சுட டீ காஃபியோட சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். எந்த ஒரு பொருளையும் நம்ம வேஸ்ட் ஆக்காமல் அதை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி உணவாக நம்ம மாற்றி சாப்பிட்டுக்கலாங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே நம்ம காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். வேஸ்ட்டாக அதை நம்ம கீழே தூக்கி கொட்டுறதுல என்னங்க பிரயோஜனம் இருக்குது? அது வந்து நல்லதும் இல்லை. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிடுங்க, ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்து லாஸ்ட்டு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி வார் வச்ச செப்பல்லாம் வச்சுருப்போம். சில சமயம் பார்த்தீங்கன்னா அது வாங்கின புதுசுலேயே அந்த வார் வந்து அறுந்து போயிருங்க. அதை வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வாரை வந்து அந்த ஹோல் உள்ளே விட்டு பின் சைடு வந்து ஊக்கு போட்டுக்குவாங்கங்க. அந்த மாதிரி போடாதீங்க. ஏன்னா அந்த ஊக்கு வந்து சம்டைம்ஸ் கலண்டுருச்சு அப்படின்னா அது நம்ம கால்களில் வந்து குத்துறது கூட சான்ஸ் இருக்குங்க. அதனால அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. நான் இன்றைக்கி அதுக்காக சூப்பரான ஒரு ஐடியா வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள்.
அதுக்கு இந்த மாதிரி பழைய டூத் பேஸ்ட், அதாவது காலியான டூத் பேஸ்ட்டோட கவர் எடுத்துக்கோங்க. இப்போ இதோட மேல் பகுதி இருக்குது பாருங்கள், வாய் பகுதி, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இது உள்ளே வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேஸ்ட்லாம் இருக்குங்க, அதெல்லாம் வந்து தண்ணியில் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுல்லாகவுமே வந்து அந்த சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணிடலாம். நம்மளுக்கு அந்த மேலே வந்து மூடி மாதிரி இருக்குது பாருங்கள், அது மட்டும்தான் தேவைப்படும். அதனால் சுற்றி வந்து இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பிஞ்சு போன செருப்பை வந்து அந்த வாரை வந்து ஹோலில் விட்டுட்டு இதோட பேக் சைடு வந்து அந்த டூத் பேஸ்ட்டோட அந்த மேல் பாகத்தை இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு காட்டன், அதாவது ஏதாவது பஞ்சு காட்டன் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை வந்து கொஞ்சமாக எடுத்து அது உள்ளே வச்சு இந்த மாதிரி ஏதாவது ஷார்ப்பான பொருளை வச்சு உள்ளே அப்படியே திணிச்சு விட்டுக்கோங்க. உங்ககிட்ட காட்டன் இல்லை இந்த மாதிரி அப்படின்னா தலகாணி உரையில் பஞ்சு இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பஞ்சு கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இது உள்ளே எந்த ஒரு கேப்பும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டதுக்கப்புறம் அஞ்சு ரூபா ஃபெவிக்விக் இருக்கு பாருங்கள், அதை வந்து மேலே இந்த மாதிரி அப்படியே ஊற்றி விட்டுக்கணுங்க. ஃபுல்லாகவுமே, அதாவது அஞ்சு ரூபாயில் உள்ள ஃபுல்லாகவுமே வந்து நீங்கள் அப்படியே வந்து அந்த பஞ்சு மேலே வந்து அப்படியே சுற்றி வந்து ஊற்றி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து நமக்கு நல்லா வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டியிருக்கோங்க. இப்போ வந்து நான் பிடிச்சி இழுத்து காட்டுறேன் பாருங்கள், வார் வந்து வரவே வராதுங்க. அந்த பேஸ்ட் கவரோட அந்த காட்டனோட சேர்ந்து நம்ம இந்த வார் வந்து நல்லா பிடிச்சிக்கோங்க. நீங்கள் என்ன தான் வந்து இழுத்தாலுமே அது வரவே வராது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது வார் அறுந்து போன செருப்பு இருந்தால் அதை நீங்கள் யூஸ் பண்ணாமையே வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி யூஸ் பண்ணுங்கங்க. எப்போவுமே அந்த வார் வந்து கலண்டு வரவே வராது. சூப்பராக வந்து ஃபிட் ஆகிக்கோங்க. இந்த மெத்தட் படி நீங்கள் செஞ்சிங்கன்னா நீங்கள் இன்னுமே வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இந்த செப்பல்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அடுத்து நம்ம அந்த கட் பண்ண பாருங்கள் பேஸ்ட் கவர், அதையுமே வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளெல்லாம் வந்து பேஸ்ட் ஒட்டி இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் வந்து இந்த மாதிரி தண்ணியில் வந்து வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி வந்து நல்லா அந்த பேஸ்ட்டுலாம் இல்லாத மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இதை நீங்கள் ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நிறைய க்ளீனிங் டிப்ஸ்க்கு வந்து இந்த தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அதாவது ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நீங்கள் கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறதுக்கு, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஃப்ரிட்ஜு க்ளீனிங், அதுக்கப்புறம் கண்ணாடி க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஸ்ப்ரேயை வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்கன்னா ரொம்பவே பளிச்சுன்னு இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசு, வெள்ளி பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தண்ணியில் வந்து ஊற வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா அப்படியே புதுசு போல் பளிச்சுன்னு ஆயிருங்க. நிறைய யூசஸ்க்கு க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து இந்த தண்ணி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதையுமே வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எந்த குறிப்பு பிடிச்சிருந்துச்சி அப்படின்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.